வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின் படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சிக்கும் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகளுக்கு அது அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையைத் தருகிறது. இதன் காரணமாக நபர் சுப பலன்களைப் பெறுகிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவா என்றும் அழைக்கப்படுகிறது. சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் பதிமூன்று மாதங்களில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்போது குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷப ராசியில் அரக்கன் குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். தேதி மற்றும் நேரத்தைப் பற்றி நாம் பேசினால், குருமே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை பிற்பகல் இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் மணிக்கு ரிஷப ராசியில் பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்குப் பிறகு ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தொரு நிமிடம் மணிக்கு அது அமைப்பில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி ஒரு நிமிடம் மணிக்கு அதன் வக்ர நிலையில் தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மதியம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அது அந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது உங்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ரிஷப ராசி பலன். குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் அதிபதி. இந்த பெயர்ச்சி காலத்தில் குரு உங்கள் முதல் வீட்டில், அதாவது உங்கள் சொந்த ராசியில் அமர்ந்திருப்பார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் குரு பெயர்ச்சி ரிஷப ராசியில் இருப்பதால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் இரண்டு செயல்படாத வீடுகளின் அதிபதியாக குரு இருப்பதால் சுக்கிரனின் ராசியில் மிகவும் சாதகமான பலன்களைத் தரும். உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டின் அதிபதியின் பெயர்ச்சி உங்களுக்கு ரகசிய போதனைகள் மற்றும் ரகசிய அறிவை வழங்க உதவும். நீங்கள் ஜோதிடம், ஆராய்ச்சி போன்ற பாடங்களில் அல்லது எந்த உளவுத்துறையிலும் சிறப்பாக செயல்பட முடியும். அதில் நீங்கள் வெற்றி பெறலாம். தொண்டு, மதம், தந்திரம், மந்திரம் போன்ற வேலைகளையும் செய்யலாம். பதினொன்றாம் வீட்டின் அதிபதி உங்கள் ராசிக்குள் நுழைவதால் நிதி ஆதாயங்கள் ஏற்படும். நீங்கள் பணம் சம்பாதிப்பதில் முயற்சி செய்வதைக் காண்பீர்கள். இதற்காக முடிந்தவரை முயற்சிப்பீர்கள்.
இது உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தும். ஆனால் உங்கள் ராசியில் இந்த வீடுகளின் அதிபதி இருப்பது உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. வயிற்று நோய்கள் மற்றும் வளர்ச்சிதை மாற்றம் தொடர்பான பிரச்சனைகளால் நீங்கள் சிரமப்படுவீர்கள். குரு பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டில் கேது இருக்கும் இடத்தை பார்ப்பார். இது உங்கள் குழந்தைக்கு நன்றாக இருக்கும். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நீங்கள் ஒரு காதல் உறவில் இருந்தால் குரு பெயர்ச்சி அந்த அன்பிற்காக எதையும் செய்யத் தயாராக இருக்கும் மற்றும் நீங்கள் எந்த எல்லைக்கும் செல்லத் தயாராக இருப்பீர்கள். குருவின் அருளால் உங்கள் காதல் திருமணமும் இந்த வருடம் நடக்கும். இங்கு அமைந்துள்ள குரு உங்கள் ஏழாவது வீட்டை முழு ஏழாம் பார்வையுடன் பார்ப்பதால் உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை பெருமளவு குறைக்கலாம். உங்கள் ஏழாவது வீட்டில் சனியின் பார்வை இருந்தாலும் அந்த சவால்களை சமாளிப்பதில் குரு முக்கிய பங்கு வகிப்பார் மற்றும் உங்கள் உறவைக் காப்பாற்ற தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வார். குரு ஒன்பதாம் வீட்டில், அதாவது அதிர்ஷ்ட வீடாக இருப்பதால் நீங்கள் தொடர்ந்து செல்வீர்கள். மத நடவடிக்கைகளுக்காக யாத்திரை. குடும்பத்துடனும் சில சமயங்களில் தனித்தனியாகவும் சுப மற்றும் புனித தலங்களுக்குச் சென்று தெய்வத் தரிசனம் செய்வார். இது உங்களுக்கு திருப்தியைத் தரும். அதிகப்படியான வழிபாடு உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே விதிகளை பின்பற்றி வசதியாக வழிபடுவதன் மூலம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை மகிழ்வித்து வெற்றி பெறுவீர்கள். மே மூன்று மற்றும் ஜூன் மூன்றுக்கு இடையில் குரு வக்ர நிலையில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உடல்நலப் பிரச்சினைகள் குறித்து குறிப்பாக கவனமாக இருங்கள். நீங்கள் நோய்வாய்ப்படலாம். ஆண்டின் கடைசி மாதங்களில் அக்டோபர் ஒன்பது முதல் குரு வக்ர மாறும் போது உங்கள் திருமண வாழ்க்கையில் சில பதட்டங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே பணம் சம்பந்தமாக சில வாக்குவாதம் ஏற்படலாம். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மாமியார்களிடமிருந்து ஒரு பெரிய குறுக்கீடு இருக்கலாம். இது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். நீண்ட பயணங்களில் சில பிரச்சனைகள் வரலாம். எனவே முழு தயார் நிலையில் செல்லவும்.